உறுப்பினர் எனது அருமை மாமா CL Saravanan அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி அன்புடன் அழைக்கின்றோம்.
அடே மாடு கௌராங்க.
விழாவிற்கு வருகை புரிந்த 22வது வார்டு நிரந்தர கவுன்சிலர் அவர்களுக்கு பொன்னாடை சூற்றி புகழாரம் செலுத்தப்படுகிறது. பிள்ளைவயல் காளியம்மன் குழு அறங்காவலர் குழு தலைவர் திரு CL Saravanan மாமா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக மீண்டும் மீண்டும் வருக வருக என இருகரம் கூப்பி அன்புடன் அழைக்கின்றோம்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுராமன் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவர்களது மருது காளை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV அணி ஒருங்கிணைப்பாளர் மருதப்பா அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கன்றமாணிக்கம் நாடு குறிஞ்சி வளையப்பட்டி காளிகருப்பர் துணையுடன் KVP இணைந்த கைகள்.
ஹலோ, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ரகுராமன் முகிலன் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை.
ஹலோ ஹலோ.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு KVP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் SK Dhanushya audios உரிமையாளர் சார்பாகவும் காளையார் கோவில் நகர் IOP Bala சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அண்ணே எக்கோலாம் வைக்க வேணாம். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காலைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில் துள்ள இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது, வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ரகுராமன் முகிலன் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுராமன் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவந்த மண்ணிலே பிறந்து சிவக்க சிவக்க வளர்ந்து செம்மண் பூமியிலே பயிற்சி எடுத்து சிவகங்கை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள் கன்ற மாணிக்கம் நாடு கருஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு KVP இணைந்த கைகள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக பையூர் NNK Navani SK Dhanushya audio உரிமையாளர் சுரேஷ் அவரது கொம்பன் காளை மிக தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மனோகரன் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக பையூர் NNK Navani SK Dhanushya audio உரிமையாளர் சுரேஷ் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சவுந்தர நாயகியம்மன் குல, கல்லல் நகர் சவுந்தர நாயகியம்மன் குல தம்பிகளா தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ள வந்திருக்கப்ப செல்ல குட்டிகளா கல்லல் நகர் சவுந்தர நாயகியம்மன் குல இந்த மாடு ஆடிக்கிட்டு இருக்க போது உள்ள வந்துருப்ப வந்திருக்க வந்திருக்க உள்ள வந்திருக்க. கல்லல் நகர் சவுந்தர நாயகியம்மன் குல தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ஹலோ.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
ஏ ரகுராமன் மூகில் சார்பாக. அப்ப பார்வையாளர்களுக்கு முக்கியமான வேண்டுகோள், அந்த பாலத்துல நிக்கிறவங்க கீழே வந்துருங்க. அப்ப கேக்குறாப்பு, மேம்பாலத்துல நிக்கிறவங்க எல்லாம் கீழே வந்துருங்க. வண்டி வரிசையா வந்துகிட்டு இருக்கு. மேம்பாலத்துல நிக்கிறவங்க நிக்காதீங்க, கீழே வந்துருங்க. கீழே வந்துருங்க. அப்போ கவனம் கவனம் கவனம். மேம்பாலத்துல நிக்கிறவங்க கீழே வந்துருங்க. சீட்டடிகள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக. அப்ப இந்த பெண்கள் பக்கம் மேடைக்கு இடதுபுறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. விழா கமிட்டி ஒரு 4 பேர் போக்கப்ப. சுரேஷ் ஒரு 4 பேர் போக சொல்லுங்க. அந்த பக்கம் ஆண்கள்லாம் அந்த பக்கம் போக சொல்லுங்க. பெண்கள் பக்கம் நிக்கிறவங்க அந்த பக்கம் போயிருங்க, ஆண்கள்லாம் போயிருங்க. நிறைய இடம் கிடக்கு. மேம்பாலத்துல நிக்கிறவங்க கீழே வந்துருங்க. காவல்துறை வந்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஃபைன் அடிச்சு விட்டுருவாங்க, பாத்துக்கோங்க. காவல்துறை வந்துகிட்டு இருக்காங்க, ஃபைன் போட்டுருவாங்க, ஃபைன் போட்டுருவாங்க. மேம்பாலத்துல நிக்கிறவங்க கீழே வந்துருங்க. கேக்குறாப்பு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுராமன் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் கன்ற மாணிக்கம் நாடு கருஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு KVP இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கல்லல் நகர் சவுந்தர நாயகி அம்மன் குல வாங்க தம்பிகளா, கல்லல் நகர் சவுந்தர நாயகி அம்மன் குல உள்ள வந்துருங்க. இந்த மாடு ஆடிக்கிட்டு இருக்கும் போது நீங்க உள்ள வந்துருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஹலோ.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலையானின் பாதம் தொட்டு 18 படி கடந்து 18ஆம் படியானை வணங்கி மதுரை கொண்ட கருப்பசாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் SK Dhanushi audio உரிமையாளர் சுரேஷ் சார்பாகவும் காளையார் கோவில் நகர் IOP Bala சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
சிவகங்கை நகரிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திரவா,
துடிப்பான 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திரவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாப விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுராமன் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். வீரர்கள் கவனம் கவனம் கவனம். இந்த களம் இல்லைன்னா எந்த களத்துல வேணாலும் மாடு பிடிச்சுக்கிறலாம். காயப்படக்கூடாது, ஆக்ரோசப்படக்கூடாது, அவசரம் தேவையில்லை. முறையோடு அணுகுமுறையோடு மாட்டை பிடிச்சுக்கிறலாம். கவனம் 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 கவனம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அப்போ மேம்பாலத்தில் நிக்கிறவங்க கீழே வந்திருக்கா, காவல்துறை வந்துகிட்டு இருக்காங்க, ஃபைன் போட்டு விட்டுருவாங்க. சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு, அதுக்கு மேல உங்க விருப்பம். மேம்பாலத்தில் நிக்கிறவங்க எல்லாம் கீழே வந்திருக்கா, காவல்துறை வந்துகிட்டு இருக்காங்க, ஃபைன் அடிச்சு விட்டுருவாங்க. கீழே வந்திருக்க அப்ப கேக்குதா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மனோகரன். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் மனோகரன் சார்பாக பையூர் NNK Navani SK Dhanusiya audios உரிமையாளர் சுரேஷ் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சவுந்தர நாயகி அம்மன் குல. வாங்கப்போ வாங்கப்போ வாங்கப்போ, வாடிவாசல் வந்துருங்க. அப்ப முன்னாடி நிக்கிற ஒட்டி வந்துருங்க.
அப்ப முன்னாடி அந்த பக்கம் வர சொல்லுங்க. ஒட்டி வந்துருங்க சுரேஷ், இங்கிட்டு ஒட்டி வந்துருங்க.
அண்ணே கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குளம். கல்லல்
அப்ப இங்கிட்டு வந்துருங்க, ஒட்டி வந்துருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே மானகிரி நகருக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனங்களை உரமாக்கி உன் லட்சியத்தை வரமாக்கி காளையை பிடித்து விடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கன்ற மாணிக்கம் நாடு காளி கருப்பு துணையோடு KVP இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திரவா,
சிறப்பு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திரவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க நண்பர்களா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி அன்பு சகோதரர் கவியரசர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி அரசன் காளையினுடைய உரிமையாளர் கவியரசன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இளம் வர்ணனையாளர் முந்தைய முன்னாள் மாடுபிடி வீரர் தொங்கான் அவர்களுடைய பேரன் இளம் வர்ணனையாளர் வெற்றி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சுரேஷ்.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திரவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
இளம் வர்ணனையாளர் கீழையூர் வெற்றி எஸ் கல்லம்பட்டி வெற்றி அவர்களை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் மனோகரன் சார்பாக பையூர் NNK Navani SK Dhanusiya audios உரிமையாளர் சுரேஷ் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சவுந்தர நாயகியம்மன் குளம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
ஏ ரகுராமன் முகில் சார்பாக
மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா யாரு காலில் முட்டிடக்கூடாது, மாட்டு மேல எம்டி தவ யாரும் தவக்கூடாது. தவறும் பட்சத்தில் வீரத்தமிழர் வடமாடு பேருடைய விதிமுறைக்கு உட்பட்டு காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் NNK Navani நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மிக சீரும் சிறப்போடு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அப்போ மேம்பாலத்துல நிக்கிறவங்க காது கேக்குதா? அப்ப மேம்பாலத்துல நிக்கிறவங்க எல்லாம் கீழே வந்திருக்கப்போ காவல்துறை வந்துகிட்டு இருக்காங்க. பைன் போட்டு விட்டுருவாங்க, பைன் அடிச்சு விட்டுருவாங்க, பாத்துக்கோங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 3 நிமிடம்.
எங்கோ அப்பா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
கல்லல் நகர் சவுந்திர நாயகி அம்மன் குல வாங்க தம்பிகளா, கேக்குதாப்பு?
கல்லல் நகர் சவுந்தர நாயகி அம்மன் குல விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிட மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மானகிரி தம்பி, ஏ தம்பி உட்காரக்கூடாது, தம்பி உட்காரக்கூடாது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்ட மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மானகிரிக்கு பெருமை சேர்த்திட
மானகிரி தேவா அம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சுரேஷ்.